அரசுக்கு இனி ஆதரவு வழங்க மாட்டேன், அர்ச்சுனா எம்பி அதிரடி. டெங்கு நோயாளர்கள் தொடர்பில் எச்சரிக்கை. தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை பெறுபவர்கள் விரைவில் வெளியாகும் பிரதமர். அமெரிக்காவில் கடும் பனிப்புயல், 13 பேர் வரை உயிரிழப்பு. அரசுக்கு இனி ஆதரவு வழங்க மாட்டேன் என அர்ச்சுனா எம்பி அதிரடி. இன்றிலிருந்து பாராளுமன்றம் ஆரம்பிக்கப்பட்ட 64 நாட்கள் கடந்துள்ள நிலையில் பாராளுமன்றில் தனது சிறப்புரிமை மீறப்பட்டுள்ளதாக முறைப்பாடு வழங்கி 36வது நாள் கடந்துள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். பாராளுமன்றில் இன்று உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தொடர்ந்து கருத்து வெளியிட்ட அவர், இன்றிலிருந்து மனதளவில் அரசாங்கத்திற்கு வழங்கிய அனைத்து ஆதரவையும் மீளப் பெற்றுக் கொள்வதாகவும் உண்மையான எதிர்க்கட்சியாக இருக்கப் போவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த வருடத்தின் முதல் 3 வாரங்களில் நாட்டில் 3649 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த முதல் 3 வாரங்களில் 2 இறப்புகளும் பதிவாகியுள்ளதாக அந்த பிரிவு தெரிவித்துள்ளதுடன் அந்த இறப்பு மேல் மாகாணத்தில் பதிவாகியுள்ளது. இதேவேளை கொழும்பு மாவட்டத்தில் இருந்து 491 நோயாளர்களும், கம்பஹா மாவட்டத்திலிருந்து 558 நோயாளிகளும், களுத்துறை மாவட்டத்திலிருந்து 95 நோயாளிகளும் பதிவாகியுள்ளதாக கூறப்படுகின்றது. மேலும் நாடு முழுவதும் 22 அதிக ஆபத்துள்ள டெங்கு சுகாதார அதிகாரி பிரிவுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு குறிப்பிட்டுள்ளது. 5ஆம் தர புலமை பரிசில் பரீட்சை பெறுபவர்கள் வெகு விரைவில் வெளியிடப்படும் என பிரதமரும் கல்வி அமைச்சருமான கலாநிதி ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். 5ஆம் தர புலமை பரிசில் பரீட்சை விவகாரம் நீதிமன்ற விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டால் பெறுபவர்களை வெளியிடுவதில் தாமதம் ஏற்பட்டது. நீதிமன்ற தீர்ப்பின்படி விடைத்தாள் திருத்தும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. ஆகவே வெகு விரைவில் பரீட்சை பெறுபவர்கள் வெளியிடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாராளுமன்றத்தில் வியாழக்கிழமை நடைபெற்ற அமர்வில் வாக்குமூல விடைக்கான வினாக்கள் வேளையின் போது ஆளும் தரப்பின் உறுப்பினர் ரவீந்திர பண்டார முன்வைத்த கேள்விகளுக்கு பதிலளிக்கையிலேயே ஹரணி அமரசூரிய மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவில் கடந்த சில நாட்களாக வீசி வரும் பனிப்புயல் காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 13ஆக உயர்வடைந்துள்ளது. அமெரிக்காவின் பல்வேறு மாகாணங்களில் கடந்த சில நாட்களாக பனிப்புயல் வீசி வருகின்றது. குறிப்பாக Texas, Louisiana, Mississippi, Alabama, Georgia, தென் கரோலினா மற்றும் புளோரிடா மாகாணங்களின் பல பகுதிகளில் 10 அங்குலம் அளவிலான பனிப்பொழி ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் கடந்த 62 ஆண்டுகளில் இல்லாத வகையில் பனிப்புயல் பாதிப்பால் 2100க்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும், அடர் பனியால் டெக்சாஸ் மற்றும் ஜார்ஜியா மற்றும் மில்வாகி, புளோரிடா உள்ளிட்ட அமெரிக்காவின் முக்கிய நகரங்களில் இதுவரை 13 பேர் உயிரிழந்துள்ளனர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 4 மாநிலங்களில் 1,20,000க்கும் மேற்பட்டோருக்கு மின்சார விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும், கடுமையான பனிப்பொழிவால் வீதி மற்றும் விமான போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.